INSULIN PUMP கிட்டத்தட்ட வந்து ஒரு செயற்கை பேங்க்ரியாட்டிக் கிளாண்ட் மாதிரியே நமக்கு வேலை செய்யுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போது டைப் ஒன் டயபெட்டிஸில் இருக்கோம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதன் பிறகு அதுக்கேற்ற மாதிரி இன்சுலின் டோஸை ஆல்ட்ரு பண்ணணும். அந்த பம்பில் நம்மளுடைய டயட் பேட்டர்னை ஒரு டயட் டைரி போட்டு மெயின்டைன் பண்ணி INSULIN PUMP பொறுத்துற ஆரம்ப கட்ட நாட்களில் ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு தடவையாவது நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை அளந்து அதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த இன்சுலின் டோசேஜை மருத்துவர் உதவியோட அந்த பம்பில் நம்ம லோட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடம்புல இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு செட்டிங்கை நம்ம செட் பண்ணணும். அந்த இன்சுலின் பம்பில் ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அந்த பட்டனை யூஸ் பண்ணியே டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறது, குறைக்கிறது, ஆல்டர் பண்ணுறது, இது எல்லாத்தையும் நம்மளாலேயே பண்ணிக்க முடியும். ஒரு ப்ரெஸ்ஸுக்கு ரெண்டு யூனிட் இன்சுலின் உள்ளே போகலாம். எப்போ எந்த நேரத்தில் எத்தனை யூனிட் உள்ளே போகும் அப்படின்றத நம்ம இந்த இன்சுலின் பம்பில் ஆட்டோமேட்டிக்காக செய்கிற மாதிரியான ஒரு செட்டிங்கில் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் செட்டிங்ஸ்லாம் இருக்கிறதுனால தான் இதை கிட்டத்தட்ட ஒரு செயற்கை பேங்க்ரியாஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். INSULIN PUMP வாட்டர் ப்ரூஃப் அப்படின்றதுனால குளிக்கும்போது, ஸ்விம் பண்ணும்போது கூட நம்ம யூஸ் பண்ணலாம், ஒரு தப்பும் இல்லை. ஆனால் மூணு நாளைக்கு ஒரு தடவை அதோடைய நீடில் செட்டை நம்ம மாற்றுற மாதிரியான ஒரு கட்டாயம் இருக்குது. அதை மூணு நாளைக்கு ஒரு தடவை நம்ம செய்யணும். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த இன்சுலின் பம்பில் நம்மளுடைய இன்சுலின் பம்ப் வந்து இன்சுலினை செலுத்துகிற வேலையோடையும் தாண்டி அதோடு சேர்த்து கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டர், அதாவது தொடர்ச்சியாக நம்மளுடைய சர்க்கரை அளவுகளையும் அளக்கிற செட்டிங்கோட இயத்த இயந்திரத்தோட சேர்ந்து தான் வருது. இந்த மாதிரியான ஒரு பம்பு இன்சுலினையும் நமக்கு உடம்புல செலுத்தி சர்க்கரையும் அளக்கிற மாதிரியான ஒரு செட்டிங்கோட இருக்கு. அதன் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Medtronic MiniMed five thirty G அப்படின்ற ஒரு பம்பு. இந்த மெட்ரானிக் பம்பு ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் ரொம்ப குறைஞ்சதுன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம இன்சுலினை உடம்புல செலுத்தவே செலுத்தாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டைப் ஒன் டயபெட்டிஸுக்கும் கர்ப்ப காலத்தில் ஏற்படுற அந்த இன்சுலின் பற்றாக்குறையினால வர்ற சர்க்கரை வியாதிக்கும் இந்த மெட்ரானிக் பம்பு ஒரு வரப்பிரசாதம் தான். இதோடைய அட்வான்ஸ்மெண்ட் பற்றி தான் இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் இன்ஹேல் பண்ணுற மாதிரியான ஒரு இன்சுலினை கண்டுபிடிச்சி சந்தைப்படுத்தினாங்க. அந்த மாதிரி இன்ஹேல் பண்ணுற இன்சுலினால நுரையீரலில் நிறைய பிரச்சனை வந்தது, கேன்சர் போன்ற வியாதிகள் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதை கொஞ்சம் சரி பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆப்ரெசா அப்படின்ற இன்ஹேல் பண்ணுற ஒரு இன்சுலினை லான்ச் பண்ணாங்க. ஆனால் நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க அதை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையோட தான் அதை அறிமுகப்படுத்தினாங்க. இன்ஹேல் பண்ணுற இன்சுலின் வேகமாக செயல்படுற இன்சுலின் வகையை சேர்ந்தது. அதனால என்ன பண்ணணும்னா மெதுவாக வேலை செய்கிற இன்சுலினோட சேர்த்து தான் இதை எடுக்கணும். அதாவது மெதுவாக வேலை செய்கிற இன்சுலினை ஊசி மூலியமும் இந்த வேகமாக வேலை செய்கிற இன்சுலினை இன்ஹேல் பண்ணியும் எடுக்கணும். இந்த இரண்டு வகையாக நம்ம எடுக்க வேண்டி இருக்கிறதுனால இன்சுலின் பென்னு தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இன்ஹேல் வகை இன்சுலின் வந்து அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மார்க்கெட்டில் வலம் வரவில்லை.